praggnandhaaவுக்கு அதானி குழுமம் ஸ்பான்சர். இந்திய கிராண்ட் மாஸ்டரான ஆர் praggnandhaaவுக்கு ஸ்பான்சர் செய்வதாக அதானி குழுமத்தின் தலைவர் கௌதம் அதானி அறிவித்துள்ளார். இந்தியாவின் பிரகாசமான சதுரங்க திறமையாளர்களில் ஒருவராக கருதப்படும் 18 வயதான கிராண்ட் மாஸ்டர் praggnandhaaவுக்கு ஸ்பான்சர் வழங்க அதானி குழுமம் முடிவு செய்துள்ளது. இதன் ஒரு கட்டமாக அதானி குழுமத்தின் தலைவர் கௌதம் அதானி praggnanandhaaவை நேரில் சந்தித்து பேசினார். இதன் பின்னர் கௌதம் அதானி கூறும்போது, திறமையான praggnanandhaaவை ஆதரிப்பதில் நாங்கள் மிகவும் பெருமையடைகிறோம். விளையாட்டில் அவர் முன்னேறிய வேகம் மற்றும் செயல்திறன் குறிப்பிடத்தக்கது. அவர் அனைத்து இந்தியர்களுக்கும் எடுத்துக்காட்டாக திகழ்கிறார். தேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதையும் மிக உயர்ந்த மட்டங்களில் பதக்கங்களை வெல்வதையும் விட உன்னதமானது எதுவும் இல்லை. இந்த பயணத்தில் விளையாட்டு வீரர்களை ஆதரிப்பதில் அதானி குழுமம் முழு மனதுடன் அர்ப்பணிப்புடனும் செயல்படுகிறது என்றார். praggnanandhaa கூறும்போது, நமது நாடு உலக அரங்கில் சிறப்பாக செயல்படுவதை உறுதி செய்வதில் மிகவும் ஆர்வமாக உள்ளேன். நான் விளையாடும் போதெல்லாம் தேசத்திற்கு அதிக விருதுகளை வெல்வதே எனது ஒரே நோக்கம். எனது திறனில் நம்பிக்கை வைத்துள்ள அதானி குழுமத்திற்கு நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன் என்று கூறியுள்ளார்.